Welcome to PTK creators. இதில் பார்த்தீங்கன்னா SSC JEக்கான electrical exam question paper பார்க்க போகிறோம். கிர்ச்சாஃப் மின்னழுத்த விதி KVL என்ன கூறுகிறது? கிர்ச்சாஃப் மின்னழுத்த விதி என்ன கூறுகிறது? ஏ மின்னோட்டங்களின் கூட்டுத்தொகை 0, பி மின்னழுத்தங்களின் அல்ஜிப்ரா கூட்டுத்தொகை 0, சக்தி மாறாது, எதிர்ப்பு மாறாது. கிர்ச்சாஃப் மின்னழுத்த விதி என்ன கூறுகிறது? மின்னழுத்தங்களின் அல்ஜிப்ரா கூட்டுத்தொகை 0. கிர்ச்சாஃபின் மின்னழுத்த விதி என்ன கூறுகிறது? மின்னழுத்தங்களின் அல்ஜிப்ரா கூட்டுத்தொகை 0. டிசி ஜெனரேட்டரில் EMF உருவாக காரணம் எது? Faraday's law, Ohm's law, Lenz law, Joule's law. Answer Faraday's law. DC ஜெனரேட்டரில் EMF உருவாக காரணம் answer A Faraday's law. DC ஜெனரேட்டரில் EMF உருவாக காரணம் எது? Answer A. Shunt மோட்டாரின் முக்கிய பண்பு எது? ஏ அதிக தொடர்பு டார்க், பி மாறும் வேகம், சி நிலையான வேகம், டி குறைந்த திறன். ஷண்ட் மோட்டாரின் முக்கிய பண்பு எது? அதிக தொடக்க டார்க்கு, பி மாறும் வேகம், நிலையான வேகம், குறைந்த திறன். ஆன்சர் சி நிலையான வேகம். ஷண்ட் மோட்டாரின் முக்கிய பண்பு எது? சி நிலையான வேகம். ஆன்சர் சி நிலையான வேகம். ஷண்ட் மோட்டாரின் முக்கிய பண்பு எது? ஆன்சர் சி நிலையான வேகம். டிரான்ஸ்மிஷன் லைனின் இழப்பை குறைக்க சிறந்த முறை எது? ஏ மின்னோட்டம் அதிகரித்தல், பி மின்னழுத்தம் அதிகரித்தல், சி எதிர்ப்பு அதிகரித்தல், டி அதிர்வெண் குறைதல். டிரான்ஸ்மிஷன் லைன் இழப்பை குறைக்க சிறந்த முறை எது? ஆன்சர் பி மின்னழுத்தம் அதிகரித்தல். டிரான்ஸ்மிஷன் லைனின் இழப்பை குறைக்க சிறந்த முறை எது? பி மின்னழுத்தம் அதிகரித்தல். டிரான்ஸ்மிஷன் லைனின் இழப்பை குறைக்க சிறந்த முறை எது? ஆன்சர் பி மின்னழுத்தம் அதிகரித்தல். டிசி மோட்டாரில் பேக் இஎம்எஃப்பின் பணி என்ன? ஏ வேகம் குறைக்க, பி மின்னோட்டத்தை கட்டுப்படுத்த, சி சக்தி அதிகரிக்க, டி இழப்பை அதிகரிக்க. டிசி மோட்டாரில் பேக் இஎம்எஃப்பின் பணி என்ன? ஏ வேகம் குறைக்க, மின்னோட்டத்தை கட்டுப்படுத்த, சக்தி அதிகரிக்க, இழப்பை அதிகரிக்க. ஆன்சர் பி மின்னோட்டத்தை கட்டுப்படுத்த. டிசி மோட்டாரில் பேக் இஎம்எஃப்பின் பணி என்ன? ஆன்சர் பி மின்னோட்டத்தை கட்டுப்படுத்த. டிசி மோட்டாரில் பேக் இஎம்எஃப்பின் பணி என்ன? மின்னோட்டத்தை கட்டுப்படுத்த. ஏசி சுற்றில் இண்டிகேட்டரின் மதிப்பு எதில் சார்ந்தது? மின்னழுத்தம், பி மின்னோட்டம், சி அதிர்வெண், டி சக்தி. ஏசி சுற்றில் இண்டிகேட்டரின் எதிர்ப்பு எதில் சார்ந்தது? அதாவது ஏசி சுற்றில் இண்டிகேட்டரின் எதிர்ப்பு ரெசிஸ்டன்ஸ் எதில் சார்ந்தது? சி அதிர்வெண். ஏசி சுற்றில் இண்டிகேட்டர் ரெசிஸ்டன்ஸ் எதிர்ப்பு சார்ந்தது எதில் சார்ந்தது? த்ரீ ஃபேஸ் சிஸ்டத்தின் ஸ்டார் இணைப்பின் முக்கிய பயன் எது? ஏ அதிக கரண்ட், பி குறைந்த லைன் வோல்டேஜ், சி நியூட்ரல் கிடைக்கும், டி அதிக சக்தி. த்ரீ ஃபேஸ் சிஸ்டத்தின் ஸ்டார் இணைப்பில் முக்கிய பயன் எது?
த்ரீ ஃபேஸ் சிஸ்டத்தின் ஸ்டார் இணைப்பில் முக்கிய பயன் எது? நியூட்ரல் கிடைக்கும். சி நியூட்ரல் கிடைக்கும். த்ரீ ஃபேஸ் சிஸ்டத்தின் ஸ்டார் இணைப்பில் முக்கிய பயன் எது? சி நியூட்ரல் கிடைக்கும். த்ரீ ஃபேஸ் சிஸ்டத்தின் ஸ்டார் இணைப்பில் முக்கிய பயன் எது? சி நியூட்ரல் கிடைக்கும். சிடி எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? மின்னழுத்தம் அளவிட, மின்னோட்டம் அளவிட, சக்தி அளவிட, எதிர்ப்பு அளவிட. சிடி அதாவது கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? Current transformer CT current transformer எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் பி மின்னோட்டம் அளவிட. ஆன்சர் பி மின்னோட்டம் அளவிட. சிடி கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? அதாவது கரண்ட் டிரான்ஸ்ஃபார்மர் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? ஆன்சர் பி மின்னோட்டம் அளவிட. பிடி அதாவது பொட்டன்ஷியல் டிரான்ஸ்ஃபார்மர் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? ஏ கரண்ட் அளவிட, பி வோல்டேஜ் அளவிட, சி சக்தி சேமிக்க, டி அதிர்வெண் மாற்ற. பிடி பொட்டன்ஷியல் டிரான்ஸ்ஃபார்மர் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? பி வோல்டேஜ் அளவிட. பிடி அதாவது பொட்டன்ஷியல் டிரான்ஸ்ஃபார்மர் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? வோல்டேஜ் அளவிட. வோல்டேஜ் அளவிட பொட்டன்ஷியல் டிரான்ஸ்ஃபார்மர் பயன்படுத்தப்படுகிறது. Thanks viewers, all the best, thank you for வாட்சிங். மேலும் வீடியோவுக்கு திஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.